வேட்டையா இந்த பிரசாதத்தை பிள்ளைங்களை கொடுத்துரு.
ஐயா, சரிங்க ஐயா.
அப்படியே சாப்பிட வர சொல்லு.
ஆ சரிங்க.
நான் உள்ள இருக்கேன்.
என்னடா கோயில் போயிட்டு வரியா?
ஆமாம் ஆமாம், இந்த பிரசாதம் எடுத்துக்க.
அப்பனே முருகன் ஞான வண்டிதா.
ஏட்டி, இது அம்மன் கோயில் பிரசாதம்.
அத முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? ஆத்தா மாரியத்தா நீ தாத்தா எல்லாத்தையுமே காப்பாத்தணும் ஆத்தா.
எல்லாரும் சாப்பிட வந்துருங்க.
சாப்பாடா? உடனே போ, வரேன்.
ஏய், என்னாச்சு?
இனிமே எல்லாம் அப்படிதான், கண்டுக்காதீங்க, வாங்க போவோம்.
இனி நான் நீ இருக்கிற இடத்த கூட நெருங்கி வர மாட்டேன், விலகியே இருக்கேன்.
நல்லா போறீங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Thank you.
Douglas அண்ணா, டக்ளஸ் அண்ணா.
இந்த வந்துட்டேன்யா, இந்த வந்துட்டேன். என்ன மீனாட்சி, வேற ஏதாச்சும் வேணுமா?
ஏன் அவன் அப்படி இருக்கான்?
அவன் தான் உன்னை விட்டு எப்பவுமே விலகியே இருப்பேன்னு சொல்லியிருந்தானேம்மா.
அதுக்காக இப்படியா என்ன?
ஏய், எதுக்கு கோவப்படுற? இந்தா ஏமா, ஏ மீனாட்சி.
அட அட அட, என்ன சாப்பாடு! ஐயோ சூப்பர்ரா
தொல்லடி, நான் ஊருக்கு போறேன்.
ஐயா, இப்ப என்னாச்சு உனக்கு? அந்த பயவுல மறுபடியும் வந்து உன்கிட்ட பேசினானா?
இல்ல, பேச மாட்டேங்கிறான்.
அப்புறம் இரு, வர்ற கோவத்துக்கு அப்படியே நெக்லஸோட கழுத்துல வச்சு கொன்றுவேன் பாத்துக்க.
ஏன்?
அவன் வந்து பேசினானா பேசினான்ற, பேசலனா பேசலன்ற, ஏன் மனச பையில இப்படி கிறுக்கு பிடிக்க வைக்கிற? என்ன பிரச்சனை உனக்கு?
வேட்டை என்கிட்ட நெருங்கி பழகக்கூடாது, அதை பார்த்துட்டு மத்தவங்க எல்லாரும் தப்பா பேசக்கூடாதுன்னு நினைச்சனே தவிர மொத்தமா விலகி போகணும்னா நான் நினைக்கல.
ஓஹோ,
அவன் என்னடானா தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தராம எனக்கு பொறை ஏறிட்டு இருக்கு. ஆனா அவன் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். கோயிலுக்கு போயிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறான். ஆனா எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறான். யாரோ மாதிரி நடந்துக்கிறான். எனக்கு இதெல்லாம் மனசு கஷ்டமா இருக்கு. அம்மா, என்ன
அம்மா தாயே, நீ வேணா ஒண்ணு பண்ணு.
என்ன பண்ண?
இதே தான் செஞ்சா என் மனசு கஷ்டப்படும், இதே தான் செஞ்சா என் மனசு கஷ்டப்படாதுன்னு ஒரு பெரிய சீட்ல எழுதி கொடுத்துரு. அதை கையில வச்சு நாங்க ஃபாலோ பண்றோம். மூஞ்சிக்கிளி மோர கட்டிக்கிறீங்க பாரு, அப்படியே முட்டைக்கல்ல குத்திடுவேன் பாத்துக்க.
போடி, நான் ஊருக்கு போறேன்.
ஏய் இருப்ல. சோ உன்கிட்ட மனச பைய பேசுவானா? நான் அவனே வர சொல்றேன். கரெக்டா தான் போடுது, சரியில்ல பாத்துக்க. ஹலோ, எங்கடா இருக்க நீ? எப்பா சாமி, தயவு செஞ்சு எங்க இருந்தாலும் என் ரூமுக்கு வா. விஷயம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு, வா வையி.
பாரு, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் இங்க இருக்க போறது இல்ல.
இங்க வாரு, உன் புருஷன் வருவியான், உன் ஃப்ரெண்டு வருவியான், அவன்கிட்ட என்ன வேணாலும் பேசிக்க வா.
என்னாச்சு?
அந்த கொடுமையை ஏன்டா கேக்குற? இந்த பிள்ளை ஊருக்கு போறேன்னுடா.
ஏன்
கேக்குறாருல சொல்லு. இவ்வளவு பப்பர பையன் கத்திட்டு இருந்த சொல்லு.
ஏய், நீயே சொல்லு.
நீ இந்த பிள்ளை கூட ஒழுங்கா பேச மாட்டியா, யாரோ மாதிரி நடந்துக்கிறியா, விபூதி குங்குமம் குடுக்கலையா, தவிச்ச வாய்க்கு தண்ணி குடுக்கலையா.